வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிரான்ஸ் பயணம் பெரும் மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்தது என்பது தெரிந்த விஷயம்தான். விமான என்ஜின்கள் விஷயத்தில் இந்தியா தன்னிறைவு பெற வேண்டும் என்பது நீண்டகால கனவாக இருந்து வருகிறது. அது முற்றிலும் சுயசார்பு பற்றிய இந்திய பார்வையுடன் முழுமையாக ஒத்துப்போவதும் ஆகும். ஆனால் இந்தியா சொந்த jet engine உருவாக்குவதற்கு தடையாக சில தொழில்நுட்ப விஷயங்கள் உள்ளன. அமெரிக்கா இந்தியாவிற்கு என்ஜின்களை விற்க தயாராக உள்ளது, ஆனால் தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கு தயாராகவில்லை. இந்நிலையில் பிரெஞ்சு பாதுகாப்புத்துறை உற்பத்தியாளரான சஃப்ரான் இதை ஒரு வாய்ப்பாக பார்க்கிறது. எனவே போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள் ஆகிய இரண்டிற்கும் தேவையான என்ஜின்களை இணைந்து உருவாக்கவும் இந்தியாவின் மேக் இன் இந்தியா முயற்சிகளுக்கான எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்யும் விதத்தில் தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கும் முன்வந்துள்ளது அந்த நிறுவனம். அது இந்தியாவிற்கு ஒரு நல்ல ஆஃபராக பார்க்கப்படுகிறது என்றாலும் அமெரிக்காவின் தீவிர அல்லது வலுக்கட்டாய சந்தைப்படுத்தல் தொடர்ந்து கொண்டுதான் உள்ளது. சமீபத்தில் தங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை இந்தியாவிற்கு விற்க அமெரிக்கா விருப்பம் தெரிவித்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு விருந்தளிக்கும் போது டொனால்ட் ட்ரம்பே அந்த விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு போக்ரான் அணுகுண்டு சோதனைக்கு பிறகு இந்தியாவிற்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிப்பதில் பிரான்ஸ் மிகவும் தயக்கம் காட்டியது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் நாம் இந்த நேரத்தில். இப்போது இரு நாடுகளும் பல துருவ உலகின் பொதுவான பணியை இணைந்து முன்னெடுக்கின்றன. இந்தியாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்திற்கு சக்தி அளிக்கும் போட்டி சூடுபிடித்துள்ள நிலையில் பிரெஞ்சு jet engine தயாரிப்பு நிறுவனமான சஃப்ரான் இந்தியாவில் தனது கால் தடத்தை அதிகரித்து வருகிறது. இலகுரக போர் விமானங்களான L C A Tejas Mark one A மற்றும் L C A Tejas Mark two ஆகியவற்றுக்கான என்ஜின்களை உருவாக்க அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது இந்தியா. இருப்பினும் அமெரிக்க நிறுவனம் நூறு சதவிகித தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கு தயக்கம் காட்டுகிறது. இந்தியாவுடனான பாதுகாப்பு உறவுகளை வலுப்படுத்துவதற்கு இதை ஒரு நல்ல வாய்ப்பாக கருதுகிறது பிரெஞ்சு நிறுவனமான சஃப்ரான். பிரதம மந்திரி நரேந்திர மோடியின் சமீபத்திய பிரான்ஸ் பயணத்தின் போது அவர் பிரெஞ்சு அதிபர் மேக்ரானுடன் சேர்ந்து மூலோபாய கூட்டாண்மையின் ஒரு பகுதியாக பிரான்சிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான ஆழமான நீண்டகால பாதுகாப்பு ஒத்துழைப்பை நினைவு கூர்ந்திருந்தார். அதோடு ஏவுகணைகள், ஹெலிகாப்டர் என்ஜின்கள் மற்றும் ஜெட் என்ஜின்கள் குறித்து நடந்து வரும் விவாதங்களையும் வரவேற்பதாக தெரிவித்திருந்தார். சஃப்ரான் குழுமத்தில் உள்ள தொடர்புடைய நிறுவனங்களுக்கும் அவர்களின் இந்திய சகாக்களுக்கும் இடையிலான சிறந்த ஒத்துழைப்பை இரு தலைவர்களும் வரவேற்றிருந்தார்கள். இந்திய விமானப்படைக்கு ரஃபேல் போர் விமானங்களை வாங்கிய பிறகு இந்தியா தமது கடற்படைக்காக டெக் பேஸ்டு ரஃபேல் எம் ரக போர் விமானங்களையும் வாங்குகிறது. இதுவரை இந்திய ஹெலிகாப்டர்களுக்கு டர்பைன் என்ஜின்களை வழங்கி வரும் நிறுவனமாக இந்தியாவில் நீண்ட காலமாக செயல்பட்டு வருகிறது சஃப்ரான். அந்த வகையில் சஃப்ரான் இந்தியாவில் இப்போது மூவாயிரம் பேர் பணியாற்றி வருகிறார்கள். நிறுவனம் இங்கு தனது செயல்பாடுகளை விரிவுபடுத்துவதால் அவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உள்நாட்டு தயாரிப்பு போர் விமானங்களுக்காக ஜெட் என்ஜின்களை உருவாக்குவதில் பல ஆண்டுகளாக தடுமாறி வரும் இந்தியா இப்போது வெளிநாட்டு கூட்டாளர்களுடன் ஒத்துழைக்க முடிவு செய்துள்ளது. அந்த ஒத்துழைப்பின் கீழ் வெளிநாட்டு பங்காளிகள் இந்தியாவில் என்ஜின்களை உருவாக்குவதற்காக தொழில்நுட்ப அறிவை கொண்டு வருவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. அதன் மூலம் உருவாக்கப்படும் என்ஜின் இந்தியாவில் ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேட் ஏர்கிராஃப்ட் ஏஎம்சிஏக்கு சக்தி அளிக்கும். ஏஎம்சிஏவை பறக்கச் செய்வதற்கான தொழில்நுட்பம் மிகவும் சிக்கலானதாக இருக்கும். காரணம், ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் பொதுவாக ரெடார் பார்வையில் சிக்கும் தன்மையை குறைவாக கொண்டுள்ள என்ஜின்களை உட்படுத்தி இருக்க வேண்டும். இந்தியா வெற்றிகரமாக நிலவுக்கு ராக்கெட்டை அனுப்பிவிட்ட போதிலும் jet engine தொழில்நுட்பத்தை உருவாக்குவதில் இதுவரை முழுமை பெற முடியவில்லை. அதிக வேகத்தில் பறக்கக்கூடியதும் கடினத்தன்மையை தாங்கும் திறன் கொண்டிருக்க வேண்டும் என்பதால் ஒரு ஜெட் என்ஜினை உருவாக்க பல தசாப்த கால அனுபவம் தேவை என்று வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். அதனால்தான் சொந்தமாக jet engine தயாரித்த நாடுகளை விட அதிகமான நாடுகளிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன. ஒத்துழைப்புடன் உருவாக்கப்படும் என்ஜின் தொழில்நுட்பத்தின் உரிமையை இந்தியாவிற்கு சஃப்ரான் வழங்குவதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நடவடிக்கையானது உள்நாட்டு பயன்பாட்டிற்காகவும் ஏற்றுமதிக்காகவும் இராணுவ ஜெட் என்ஜின்களை வடிவமைக்கவும் மேம்படுத்தவும் மற்றும் உற்பத்தி செய்யவும் இந்தியாவிற்கு மூலோபாய சுதந்திரத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் சஃப்ரான் தலைவர் ரோஸ் மேக்லோன் இந்தியாவின் பாதுகாப்பு மாநாட்டில் பார்வையாளர்கள் மத்தியில், நாங்கள் எப்போதும் உங்களுக்கு உறுதுணையாக நிற்போம், உங்களின் மற்ற மேற்கத்திய பங்காளிகளை பற்றி இவ்வாறு சொல்ல முடியாது என்று கூறியிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டில் இந்தியா அணுகுண்டு சோதனை நடத்திய பின்பு அமெரிக்கா இந்தியாவிற்கு எதிராக தடைகளை ஏற்படுத்திய போது இந்தியாவுடன் சேர்ந்து நின்ற ஒரே மேற்கத்திய நாடு பிரான்ஸ் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நாம் நினைவு கூற வேண்டும்.